தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஆபரேஷன் சிந்தூரின் போது எட்டு முதல் பத்து Pakistan விமானங்கள் தாக்கி அழிக்கப்பட்டன என்று விமானப்படை தளபதி ஏ பி சிங் தெரிவித்துள்ளார். தொன்னூற்று மூன்றாவது விமானப்படை தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ஏ பி சிங், இந்தியாவின் இராணுவம், விமானப்படை, கடற்படை உள்ளிட்ட மூன்று பாதுகாப்பு படைகளின் ஒற்றுமையால் தான் ஆபரேஷன் சிந்தூரில் மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் அன்மேட் ஏரியல் வெஹிக்கிள் என்று அழைக்கப்படும் ஆளில்லா விமானங்களும் ஒன்று சேர்ந்து நடத்திய தாக்குதல் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. குறிப்பாக India நடத்திய தாக்குதலில் அமெரிக்காவின் நான்கு முதல் ஐந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களும் சீனாவின் ஜே எஃப் செவன்டீன் போர் விமானங்களும் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஒரு கண்காணிப்பு விமானமும் அழிக்கப்பட்டன. அது மட்டுமல்லாமல் நான்கு ரேடர்கள், இரண்டு கட்டளை மையங்கள், விமானங்கள் நிறுத்தி வைக்கப்படும் ஒரு ஹேங்கர், ஒரு சி ஒன் தேர்ட்டி கிளாஸ் போக்குவரத்து விமான உள்ளிட்டவைகளும் தாக்கி அழிக்கப்பட்டன என்று தெரிவித்துள்ளார். மேலும் India நடத்திய தாக்குதல் பாகிஸ்தானை மண்டியிட வைத்தது என்றும் ஆபரேஷன் சிந்தூரை சமாளிக்க முடியாமல் போரை நிறுத்த வேண்டும் என்று Pakistan கெஞ்சியது என்றும் ஏ பி சிங் கூறினார்.